ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு FmvlogClick சேனலில் பார்க்க போகிறது என்னன்னா, மூன்று பாறைகள் பிளந்து ஆதி பச்சையம்மனாக இருக்கும் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் பல சிறப்புகள் இந்த ஆதி பச்சையம்மன் கோயிலில் இருக்குது. ஒன்று ஒன்றா நாங்கள் சொல்கிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். வேலூர்லேருந்து பத்தொம்பது கிலோமீட்டரும், ஆரணியிலேருந்து இருபத்தெட்டு கிலோமீட்டரும், திருவண்ணாமலையிலேருந்து எழுபத்தேழு கிலோமீட்டரும், சென்னையிலேருந்து நூற்றி எழுபத்தோரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது தாங்க இந்த ஆதி பச்சையம்மன் கோவில். இங்கே இருக்கும் வரலாறுகள் கேட்டு நாங்களே அதிர்ந்து போனோம். அவ்வளோ சிறப்புகள் இந்த ஒரு கோவிலில் இருக்குது. ஸோ இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் நாங்கள் சொல்கிறது புரியும். நாம் பார்ப்பதுக்கு இரண்டு பாறைகளாக பிளவுபட்டு மட்டும்தான் இருக்கும். ஆனால் அந்த மூன்று பாறைகளாக பிளவுபட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த மூன்று பாறைகளிலும் பல தெய்வங்கள் சுயம்புவாக இங்கே காட்சி அளிக்கிறாங்க. அது என்னன்னு சொல்லி நம்ம இந்த அர்ச்சகரை சந்திக்கும் போது தான் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போ.
வணக்கம், என் பேர் வந்து விக்ரமன். நான் அந்த கோயிலில் வந்து ஆறு வருஷமாக அர்ச்சகராக இருக்கேன். இது வந்து குலதெய்வ கோயில். கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் வீட்டுக்காரர் இருக்காங்க. இது வந்து உலகில் உள்ள அனைத்து பச்சையம்மனுக்கு இது பிறந்த இடம். அதாவது அகத்திய மாமுனிவரால் பாடல் பெற்ற தலம்னு சொல்லுவாங்க. லிங்கமாக இருந்த பாறை மூன்று பிளவாக வெடிச்சு சிதறி இந்த அம்மா சுயம்பா காட்சியளிச்ச இடம். இங்க வந்து திருப்பதி ஏழுமலையாரும் சுயம்பா இருக்காரு, பிரம்மதேவர் சுயம்பா இருக்காரு, உலகிலேயே மிகப்பெரிய விநாயகர் சுயம்பா இருக்காரு, ஸ்ரீரங்கநாதரும் சுயம்பா இருக்காரு. அதே மாதிரி ஆதிசேஷன் சிவனுடைய பாம்பா இருக்கக்கூடிய அஞ்சு தலை கொண்ட பாம்பு இங்க சுயம்பா இருக்கு. இங்க வந்து சன்னிதானத்துல வந்து பாத்தீங்கன்னா தலவிருட்சம் வந்து அரச மரம் இருக்கு. இங்க வந்து ராகு கேதுவோட விநாயகரை பிரதிஷ்டை பண்ணி வச்சிருக்கோம். தோஷங்கிறவங்க வாரத்துல ஏழு நாள், அதாவது திங்கக்கிழமைலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் வாரத்துல ஏழு நாள் வந்து அந்த ராகு கேது விநாயகர் வந்து பால் அபிஷேகம் பண்ணா அந்த கோயிலை, அதாவது தலவிருட்சத்தோட இருக்கக்கூடிய அந்த அரச மரத்தை சுத்தினா அதுக்கான பலன் கிடைக்கும். அதே மாதிரி இந்த கோயில் வந்து என்ன சிறப்புன்னு கேட்டீங்கன்னா, கல்யாணம் ஆகாதவங்க, குழந்தை இல்லாதவங்க, வாழ்க்கையில முன்னேற நினைக்கிறவங்க, தொழில் முன்னேற்றம் அடைகிறவங்க எல்லாரும் முழு மனசோட வந்து இந்த சன்னிதானத்துக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கான பலன் கிடைக்கும். ஒரு முறை வந்து பாருங்க. தலை தும்பிக்கை.
தெரியுது.
இது நீங்க அப்படியே ஒரு இது மாதிரி போட்டு கூட காமிச்சிருங்க.
ஸ்கெட்ச் பண்ணி இது பேக் காலு, அது ஃப்ரண்ட் காலு.
ம்
கீழே வந்து அம்மனுடைய முகம் பாறையில தெரியுதுங்களா உங்களுக்கு?
ம் இதுவா?
ஆ, அப்படி இந்த பக்கம் வாங்களேன்.
ம் மறுபடியும் சொல்லுங்க.
சிவன் தியான நிலையில இருக்காரு பாருங்க. இந்த பாருங்க, வாய், மூக்கு, கண்ணு, நெத்தி பகுதி, ஜடாமுடி, கங்காதேவி மேல சிவன் தியான நிலையில.
ம்
திருப்பதி ஏழுமலையான் சுயம்பாக.
ம்
பத்து பதினொரு மணிக்கு ஒரு ஐம்பது பேர் மாதிரி வர மாதிரி ஃபோன் பண்ணுறாலும் வந்து கண்டிப்பாக தந்துக்கலாம். அதாவதுன்னா இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் கல்யாணம் ஆயிட்டு அப்போ வந்து அவன் வந்து காசியில் வந்து தனித்தனியாக கணவன் மணியாக தனித்தனியாக ஆசி அங்கே வழங்கும் போது அக அகத்திய மாமுனி வடக்கு மலை தூக்கின்னு ஒரு ஐதீகம் உண்டு. அப்போ வந்து அகத்திய மாமுனிவர் வந்து அனுப்பும்போது இங்கேருந்து சறுக்கு மலை அடிவாரத்துலேருந்து அப்போ வந்து சித்தர்களும் தேவர்களும் ரிஷிகளும் வந்து யாகசாலை பூஜை பண்ணும்போது சிறு பாலகன் ஏதோ ஒரு வார்த்தை விடும்போது தாயே நான் அனாதையா அப்படின்னு கேட்கும்போது லிங்கமாக இருந்த பாறை மூன்று பிளவாக வெடிச்சு செதறி இந்த அம்மா சுயம்பா காய்ச்சலிச்சிடும். முதல் பிளவு கைலாய மலை, சிவன் விநாயகர், உலகிலே மிகப்பெரிய விநாயகர், பக்கத்துலேயே முருகர், ஆனால் வந்து சிவன் சுயம்பா இருக்காரு. அதே மாதிரி ஆப்போசிட் ரெண்டாவது பிளவு வந்து திருமலை, திருப்பதி ஏழுமலையான் சமேதரா இருக்கக்கூடிய பகுதி. மூன்றாவது பிளவு பிரம்மதேவர், சித்தர்கள், தேவர்கள் இருக்கக்கூடிய பகுதி. மூன்று பிளவா கா அதாவது அந்த அம்மா சுயம்பா காய்ச்சடிக்கும் போது என் மனைவி இருக்க வேண்டியதில் தான் நாங்களும் இருப்போம்னு சொல்லிட்டு சிவன், என் தங்கை இருக்க வேண்டியதில் தான் நானும் இருப்பேன்னு சொல்லிட்டு திருப்பதி ஏழுமலையானும் ஸ்ரீரங்கநாதரும், அதே மாதிரி எங்களை படைத்த கடவுள் இருக்க வேண்டியதில் தான் நாங்களும் இருப்போம் சொல்லி சித்தர்களும் தேவர்களும் பிரம்மதேவர்களும் சுயம்பா காட்சியளிக்கிறாங்க. இங்க முழு மனசா வேண்டின்னு வந்தீங்கன்னா அதுக்கான பிரதிபலன் உண்டு. இது வரைக்கும் கைலாய மலை யாரும் போய் தொற்றுருக்காங்களா இல்லைன்னு தெரியாது. முதல் பிளவு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம், விநாயகர் வந்து பெரிய உலகிலே மிகப்பெரிய விநாயகர். உலகில் உள்ள அனைத்து பச்சையம்மனுக்கு இதுதான் பிறப்பிடமே. முழு மனசா வாங்க, ஒரு டைம் வந்து பாருங்க, உங்களுக்கான பிரதிபலன் உண்டு. இந்த கோயிலு இந்த அளவுக்கு முன்னேற்றத்துக்கு காரணம் வந்து கேட்டீங்கன்னா தலைவர் வெங்கடேசன் அவர்கள் தான். அவர்கள் இந்த கோயிலே கிடையாது. கோயில் காலையிலே நாலு மணிக்கு நட திறக்கும் போது அம்மாவுக்கு தான் முதல் பூஜை நடக்குங்க. அடுத்தது கீழே ஆஞ்சநேயருக்கு, அதுக்கப்புறம் சப்தமுனிகள் ஏழு பேர், கன்னிமார்கள் ஏழு பேர், வாமுனி செம்முனி, அரச மரத்து விநாயகர் பெருமாள் ராகு கேதுவோடு இருக்காரு. அதே மாதிரி சிவன முனிகளுக்கு அதிபதினு சொல்லக்கூடிய சிவனுடைய முதல் அவதாரம்னு அகோர வீரபத்திரர் என்ட்ரன்ஸ்ல இருக்காரு. முழு மனசா வேண்டினாங்க, அதுக்கான பிரதிபலன் உண்டு.
ம் சொல்லு.
இது மேல மேல வந்து வாய் தந்தன்னு ஒரு முகம் நம்மளை பார்த்துன்னு இருக்கு.
ம்
இங்க வந்து இன்னொரு முகம், அதாவது மூன்று முகங்கிற மாதிரி சிங்க முகம் இருக்கு பாருங்க. இது வந்து தேவர்கள் மும்மூர்த்திகள்னு சொல்லக்கூடிய இதை பாக்குறாங்க பாருங்க. அதே மாதிரி சிங்க முகம் கீழே அம்மனுக்கு மேலேயே. அதே மாதிரி இந்த சைடு மண்டோடோட ஒரு முகம் இருக்குது, நெத்தி கண்ணோட. அதே மாதிரி இது மேலே பார்த்தீங்கன்னா சித்தருடைய சுயரூபங்கள் மேலே தெரியும். இந்த ஒரு தெரியுதுங்களா? ஒன்று, இந்த ரெண்டு, மூணு தெரியுதுங்களா மேலே? இப்போ கீழே எட்டு பேர் காமிச்சுங்களா? அப்படியே பொறுமையாக பிடிங்க. சின்ன சின்ன முகம் தெரியுது பாருங்க,
ம்
தெரியுது பாருங்க. அப்படியே யூட்டன் போட்டுங்க. இப்போ பாருங்க, இந்த தெரியுதுங்களா? சின்ன சின்ன முகம் பாறை இடுகளை ஆயிரத்தி நூற்றி இருபத்தஞ்சு பேர் இருக்கிறாங்க.
ம்
இந்த அம்மனுக்கு பக்கத்துல ரெண்டு பேர்,
ஆயிரத்தி
நூற்றி இருபத்தஞ்சு சித்தர்கள், சித்தர்கள் தேவர்கள் எல்லாமே இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு சிவனுடைய கால் எடுத்தாங்க.
ம்
அம்மா
நிறைய ரீசன் இருக்குண்ணா.
அம்மா அதுக்கப்புறம்
இதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தான் தெரியும். வாசுகி பாம்புடைய சுயரூபம்
புக்குன்னு சொல்லி போய் இது வந்து புக்குன்னு
இந்த சைடு இந்த சைடு இந்த ரிஷிகளையும் இவங்களையும் நம்ம பார்க்கணும். அதான் சொல்றேன், ரெண்டு மணி நேரம் நீங்கள் ஃபோனில் பொறுமையாக பார்க்கணும், அவ்வளோ விஷயம் இருக்கு.
போடா சாம்பு சக்கா
இவர் வந்து இந்த மேலே இருக்கிற பாறையை பொழந்துக்கினதுங்க சுயம்பா இருக்கார் ஸ்ரீரங்கநாதர். அதே மாதிரி இவருடைய காலடி தடம் அங்கே இருக்குது பாருங்க. இதெல்லாம் நிதானமாக நம்ம பார்க்கணும்.
பெல்ல அடிச்சுட்டாங்க.
நீங்கள் கேட்கலாம், ஒரு சில விஷயம் அந்த கேமராவில் ஸோ தெரியலையே அப்படின்னா, இந்த கேமராவில் ஸோ தெரியாது. நீங்கள் நேரில் வந்து கொஞ்சம் நேரம் வந்து நிதானமாக பார்த்தா மட்டும்தான் தெரியும். ஒரு சில விஷயத்தை நீங்கள் கேமராவில் தான் பார்க்குற மாதிரி இருக்கும், ஆனால் அது கொஞ்சம் நிதானமாக பார்க்குற மாதிரி இருக்கும். நாங்கள் விழாக்காக்கு போனதுனால கொஞ்சம் இருக்கிறதான் கவர் பண்ணிட்டு வந்திருக்கிறோம். ஸோ நேரடியாக வந்து பாருங்கள், நிறைய விஷயம் உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும்.
அம்மனுடைய அம்மனுடைய வாகனம்
அது மட்டும் இல்லாமல் இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆதி பச்சையம்மன் பாலவத்தாங்கல்னு சொல்கிற ஒரு கிராமத்தில் தான் இருக்குது.
பத்தங்க நார்மலாக பார்த்தா
கன்னியாகுமரியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டருக்கு கிட்ட வருதுங்க இந்த ஒரு கோயில். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, இந்த கோவிலை சுற்றி மொத்தம் ஆயிரத்தி எட்டு மூலிகை செடிகள் இருக்குங்க.
அதே மாதிரி பொறுமையாக புரியல. பத்தங்க பத்தங்கிறாருங்களா பாருங்க, பாம்பு மேலே ஸ்ரீரங்கநாதர் பத்தங்கத்தில் பக்கத்தில் அவர் மனைவி பூதேவி ஸ்ரீதேவி.
ம்
இது வந்து பெருமாளுடைய
ம்
பாருங்க, பெருமாளுடைய வந்து காலில் மார்பு அருகில் சிலை இது. இதுல வந்து ஸ்ரீரங்கநாதர் பத்தங்க இருக்க பாம்பு படுக்கை மேலே மனைவியோட கீழே துப்பத்தி போகிற பாம்பு சேர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு புத்துல பாம்புடைய சேர உங்களுக்கு. இது நம்ம வேண்டி வைக்கக்கூடிய சென்னிகள், இரவில் நடமாடக்கூடியவர்கள் இவங்க. எல்லை விட்டு எல்லை, காவல் விட்டு காவல்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இதெல்லாம் நீ கவர் பண்ணுங்க அந்த படிக்கட்டில் ஏறி அப்படியே திரும்ப அப்படியே ஃபுல்லாக கவர் பண்ண செட் பண்ணல பாருங்க, தெரியுங்களா? பெருமாளுடைய அவதாரங்கள் சொல்லுவாங்க, அவங்களுடைய அவதாரங்கள் ஏழு எட்டு இருக்கு.
அவதாரம்.
இது வந்து சுயம்பு. நான் மொத்தம் மட்டும் தெளிவாக காட்டுறேன். இது சுயம்பா இருக்கிறாரு. இதுல வந்து திருப்பதியில இருந்து ஏழுமலை என்ன தரிசனம் தலைவர் அங்க வந்து நார்மலா இருக்காரு, வந்து ஸ்ரீ சக்கரத்தோட இருக்காரு. இது வந்து நீங்க நார்மலா பார்த்தா வெறும் பாறை தான் தெரியும். உன்னிப்பா மனசு அலப்பா விடாம ஒரு நிலையோட மூணு மனசு இருக்காரு. இது வந்து அவருடைய முகம்.
இது வந்து நாமம், இது வந்து கண்ணு, மூக்கு பகுதி, வாய் பகுதி, வெட்டப்பட்ட தாடை பகுதி, பச்சை கற்பூரம் வைக்கிறாங்க. அது கழுத்து, இந்த பக்கம் ஸ்ரீதேவி, இது வந்து பூதேவி. அது மாதிரி இந்த கை பகுதி ஸ்ரீ சக்கரம். இது வந்து சங்கு பகுதி மேலே, அதே மாதிரி அங்குசம், அதே மாதிரி இந்த கை விட்டு பாருங்க, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இந்த வரலாம் இருக்குது. அதே மாதிரி கீழே இருக்குது அஞ்சு விரல். இது மேலே இருக்கிற மாலைகள். உட்காந்து பாருங்க. இந்த அம்மா எப்படிங்க சுயம்புவா காட்சியளிச்சாரு. சன்னிதானத்துல பலதர்ம லட்சுமி தேவியார், நிலையம் என்கிற பார்வதி தேவியார், குரத்தி மகளாக சரஸ்வதி தேவியார், கோயில் உருவாக காரணம் வந்த அகத்திய மாமுனிவர், நந்தி மேல சிவன் மன்னாதீஸ்வரர், இவங்களுக்கெல்லாம் குருநாதர் கௌதம ரிஷி மூலையில் இருக்காரு. அதே மாதிரி உலகில் காண முடியாத காட்சி அம்மா மடியில லிங்கரத்துல ஐயா இருக்காரு. சமேதரா அம்மனுடைய ஸ்ரீசக்கரம் இங்க பிரதிஷ்டை.
மல்லாதீஸ்வரர்னா சிவன் ஆ,
ஆமா, வாழமது போனீங்கன்னா மன்னார் சுவாமி, காஞ்சிபுரத்தில் போனீங்கன்னா மன்னார் குருநாதர் அப்படின்னு ஒவ்வொரு இடத்துல ஒரு ஃபென்ஸ்.
அது அதான் இல்ல வாழைப்பந்தல் போயிருக்கேன். நீங்க சொன்ன கோயிலுக்கு போல படவேடு இருக்குல்ல, அங்க ஒர்க் பண்ணேன் நானு கோவில்ல.
இவங்க வந்து அலங்காரம் பண்ணி கோயிலில் இருப்பாங்க. ஆடி மாசத்துல நாலாவது திங்கள் கோயில் சார்பாக திருவிழா நடக்கும். அதாவது திரு வெங்கடேசன் தலைமையில அன்னைக்கு கோயில் வேற லெவலில் இருக்குங்க.
ம்.
அன்னைக்கு வந்து வீடியோ கூட எடுக்கல. அன்னைக்கு வந்து அம்மனுக்கு ரெண்டு அபிஷேகம். அன்னைக்கு உங்களுக்கு ஒரு அதிசயம் என்ன நடக்குன்னா, ஆத்துல மண்ணால் செய்யப்பட்ட லிங்கத்தை உருவாக்கி அங்க இருக்கிற சிவனுக்கு அபிஷேகம் பண்ணி அந்த தண்ணியத்துல வந்து இங்க அம்பாளுக்கும் மேல இருக்கிற அம்பாளுக்கும் அபிஷேகம் நடக்கும்.
அபிஷேகம்.
காலையில விடியற் காலை அன்னைக்கு முதல் தரிசனமே நாலு மணிக்கெல்லாம் தரிசனம் கொடுத்துருவோம்.
ம். ம்.
பதினோரு மணிக்கு பூஜை பதி வேண்டுதல் வச்சுக்கோங்க. கரகத்தில் வருவாங்க, அகப்பிரதட்சணம் அடிப்பிரதட்சணம் எல்லாமே முழு மனசோட செய்வாங்க.
ம்.
அதுமாரி இங்கே வந்து என்னன்னா அம்மனுக்கு வந்து எல்லா நாளுமே வந்து அலங்காரம் பழைய தினமும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நாள் சேஞ்சஸ் ஆகும். புடவை தினம் கூட வந்து அம்பாளுக்கு வந்து மடிசார் புடவையும் ஐயனுக்கு வந்து வேஷ்டி ஒரு டவுல் எடுத்துன்னு கொடுக்கணும்.
இந்த கோவிலை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம FmvlogClick சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ரீசெண்டாக எனக்கு நிறைய பேர் வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க, இந்த கோயிலை ஒரு விசிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. சரி, இந்த கோயிலில் என்ன இருக்குன்னு சொல்லி நாங்கள் ரீசெண்ட் டேஸில் தான் போனோம். போய் பார்க்குறப்போ அவ்வளோ ஒரு சிறப்புகள் ஐயா சொல்லும்போது நாங்கள் ரொம்பவே ஆச்சரியப்பட்டு தான் பார்த்தோம். ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் அங்கே பார்த்தோம். அதே மாதிரி ஐயா சொல்லும்போது ஒரு இடம் காட்டும் போதும் சரி, நாங்கள் நிறைய விஷயத்த அங்கே நாங்கள் பார்த்தோன்னே தான் சொல்லணும். நிறைய தெய்வங்கள் ஒரே இடத்துல இருக்கணும்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ஆதி பச்சையம்மன் கோயில்னே சொல்லலாம். நீங்கள் இந்த ஒரு கோயிலுக்கு விசிட் பண்ணியிருக்கிறீங்கன்னா எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் அனுபவம் சொல்லுங்கள். இல்லை ப்ரோ, நான் இப்போ தான் இந்த வீடியோ பார்த்து நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கிறேன், நான் இதுக்கு முன்னாடி வந்திருக்கிறேன், ஆனால் இதெல்லாம் தெரியல அப்படின்றவங்களும் கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் ஸோ ரீசெண்டாக போகும்போது தான் நாங்கள் இந்த ஒரு கோயிலை உண்மையிலே விசிட் பண்ண பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸாக தான் பார்த்தீங்கன்னா சீரமைக்கப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நட நடைபெற்றிருக்கு. இதோட காரணம் பார்த்தீங்கன்னா திரு வெங்கடேசன் அவர்களும் இந்த ஊர் பொதுமக்களும் சேர்ந்து இந்த கோயிலை சீரமைச்சிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒற்றடி பாதையாக இருந்து இருந்திருக்கு. இப்போ தான் கொஞ்ச நாள் முன்னாடி அதை சீரமைச்சு ஒரு நல்ல ஒரு பாதையெல்லாம் அமைச்சு சூப்பராக செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் கரெக்டான நேரத்துக்கு வந்து இங்கே இருக்கிற அம்மனுடைய அருளை பெறணும்னு நான் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நாங்கள் வந்தப்போ கோயில் சாத்தி இருந்துச்சு. அந்த பச்சையம்மன் அருளால் பார்த்தீங்கன்னா அந்த கோயில் திறக்கப்பட்டு சாமி அருளும் எங்களுக்கு கிடைச்சிச்சு. ஸோ ரொம்ப சந்தோஷம். நீங்களும் வந்து இந்த கோயிலோடைய அனுபவத்தை எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் எஃப்எம் விழா கிளிக் சேனல். இந்த ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா திருவிழா ஒன்று நடைபெறுது. அது எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆடி நாலாவது திங்கள் அன்னைக்கு இந்த திருவிழா நடைபெறுங்க. மிக விமர்சையாக நடைபெறும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக அந்த ஒரு திருவிழாவும் நாங்கள் கவர் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். ஸோ போடுறேன் கன்ஃபார்மாக. நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கே நிறைய விஷயங்கள் நாங்கள் பார்த்தோம், அதே மாதிரி நீங்களும் பாருங்கள். இந்த ஒரு திருவிழா எப்படி பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் கரெக்டாக நாலாவது திங்கள் அன்னைக்கு நடைபெறுதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வந்து நீங்களும் கலந்துக்கோங்க. அதே மாதிரி இந்த கோயில் ம மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய கோயில் நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கலாம். அதே மட்டும் இல்லாமல் ட்ராவல் கண்டென்ட்டு, ஃபுட்டு எல்லாமே நம்ம ஒரே சேனலில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.